Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு வந்துட்டோம். குன்னத்தூர் சேவல் சந்தையில சேவல் விற்பனை நடந்துட்டு இருக்கு. காலங்காத்தால நல்ல பனி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேவல் வீடியோ என்னைக்குமே எடுக்க போறதில்ல. நிறைய பேர் சேவல் வச்சு நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த லைன்ல சேவல், புறா எல்லாமே இருக்கு. ஒரு அற்புதமான சந்தைன்னு நாங்க சொல்லலாம். இங்க பாருங்க, நிறைய பேர் சேவல் வச்சுட்டு விற்பனைக்கு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம சேவல் வீடியோ என்னைக்குமே எடுக்க போறதில்ல. வாங்க, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, நல்ல நாய்க்குட்டிகள், அற்புதமான நாய்க்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கோம்பையில கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அண்ணன் நம்மளை வீடியோ எடுக்க வேண்டாம்ட்டாரு. நம்ம அப்படியே இன்சைடு போவேன்னா. வணக்கம். இன்னைக்கு கோம்பை, ஒரிஜினல் கோம்பை குன்னத்தூர் சந்தைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. யாரு கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, ரெண்டு லேப் கொண்டு வந்திருந்தீங்க, இப்போ கோம்பை கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமா.
இந்த கோம்பை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
கோம்பை பப்பி வந்து ரெண்டுமே ஃபீமேல் பப்பிங்க.
ரெண்டுமே ஃபீமேல், மேல் கிடையாது.
ஆமா, மேல் இல்லை.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு 28 நாள் வருங்க.
28 நாள் வரும். ஓகே. கோம்பைன்னு எப்படின்னு ஒரிஜினலா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும்?
கலரிங் தாங்க.
ஓ, இப்படி பார்த்தா கண்டுபிடிச்சுக்கலாம். அந்த கோடு மாதிரி வரும்.
கோடு வரும், ஆல் பிளாக் வரும், மாஸ்க் பிளாக் மாஸ்க் வரும்.
ஓ, சரி சரி சரி.
காது வந்து இது பிளாக் வரும்.
ஓகே ஓகே.
இந்த கார்னர்.
அதை வச்சு அப்படியே பார்த்து கண்டுபிடிச்சுக்கலாம். எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்கன்னா என்ன ரேட் வருதுண்ணா?
28 நாள் ஆச்சுங்க. பிரைஸ் 4,500ங்க.
4,500 சொல்றீங்க. என்ன ரேட் வரைக்கும் கொடுக்கலாம் ஃபைனலா?
4 ரூபாய்னா கொடுக்கலாம்.
4 ரூபாய் கொடுக்கலாம். என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க இப்போ?
இது வரைக்கும் யாரும் கேட்கல.
கேட்கல. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. கோம்பை பாத்தீங்கன்னா ஆனா ஒரிஜினல் தானே, கிராஸ்ல ஒண்ணும் கிடையாதுல. ஒரிஜினல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சூப்பரா இருக்கு. இந்த ஒரிஜினலுக்கு சிம்பிளுக்கு இந்த கால்ல ஹெவியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த காதெல்லாம் கொஞ்சம் அப்படியே தொங்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. கோம்பை நாய்க்குட்டி குன்னத்தூர் வந்தீங்கன்னா பார்த்து கேட்டு வாங்கிக்கங்க. ஃபைனலா என்ன ரேட்னா கொடுக்கலாம்? அதுக்கும் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அது கம்மிக்கு இப்ப இல்ல. ஏதாவது பப்பீஸ் வந்ததுன்னா பண்ணலாம்.
ஒரு 4 ரூபா பண்ணலாமாண்ணா? ஃபைனலா 4 ரூபா பண்ணலாமா?
4 ரூபா பண்ணலாம்.
ஓகே, 4 ரூபானா பண்ணலாம் அப்படின்னு இருக்காரு. கோம்பை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா கோம்பை சொன்னா வீடியோ எடுத்து போடுங்க போடுங்கன்னு. இன்னைக்கு கோம்பை நாய்க்குட்டி வந்திருக்கு. தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆனா உங்க நம்பர் சொல்லிருங்க இன்னொரு டைம்.
90255554447.
ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே, கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க பார்த்து வாங்கிக்கிங்க. எது ஒரிஜினல் அப்படி நம்ம வீடியோ பாட்டு தான் வந்தேன் அப்படிங்கிற, நான் உங்க வீடியோ பாட்டு தான் வந்தேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய நம்ம வீடியோ எடுத்து தான் போட முடியும். எது ஒரிஜினல் பார்த்து நீங்க தான் பார்த்து வாங்கிக்கணும். ஆனா ரொம்ப நன்றி.
மதர் ஃபாதர் எல்லாம் அனுப்பிச்சிடலாங்க.
ஓ, பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
பேரண்ட்ஸ் பார்த்துட்டு வாங்கி
அப்படி கூட வாங்கிக்கலாம். பாருங்க, பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருக்கு.
போட்டோ வீடியோஸ் அனுப்பிச்சு வைப்போம். பார்த்துட்டு அப்புறம்.
ஏன்னா தாய்கிட்ட இருந்து அப்படியே தான் இருக்க மாட்டேங்குது, தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, இன்னும் ஒரு 10 நாள் இன்னும் 10 நாள் ஃபீடிங் இருக்கும்.
10 நாள் இருக்கு. ஓகே ஓகே, 10 நாளைக்கு பிரீடிங். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இப்ப சொல்லுங்க, ரெண்டுமே லேபுங்களா?
ரெண்டுமே லேபுங்க.
கருப்பு கலர்ல இருக்குது, கருப்பு லேபுங்களா?
இது பிளாக் லேபு, இது ஃபானு.
ஓகே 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 ஓகே. ஏன் இத்தனை நாளா சந்தைக்கு வரலாம இருந்தீங்க?
நான் இது கோழி இது பண்ணிட்டு இருக்காங்க இப்போ, சேவல் இதெல்லாம்.
கோழி விற்பனை சேவல் வியாபாரம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அப்படியே கொஞ்சம் கீழே இருக்குண்ணா. Okay okay. எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதுல?
இது வந்து 38 நாள் ஆச்சுங்க.
38 நாள் ஆச்சு. எத்தனை நாள் வேக்சின் போடணுங்க?
48 நாள்ல போடணுங்க.
சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
45 டு 48, 6500 ரூபாய்ங்க.
6000. என்ன ரேட்டுக்குலாம் வந்து கேட்டிருக்காங்க அவங்க? கேட்டிருந்தாங்க.
இன்னும் வந்து ரேட் இன்னும் பேசலைங்க.
சும்மா பாக்குறக்கா வந்தாங்களா?
ஆமா,
Okay okay okay. இந்த இது மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா? வேற குட்டிகள் ஏதாவது விற்பனை கொண்டு வந்தீங்களா?
இப்போ இதுதான் கொண்டு வந்தேன்.
இது மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா?
அப்புறம் கோம்பை இருக்கு, ராஜபாளையம் இருக்கு.
கோம்பையில இருக்குங்களா? எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதுல கோம்பையில?
கோம்பை 35 ஒரிஜினல் மட்டும்.
35 நாள். ஒரிஜினல் இருக்காண்ணா உங்ககிட்ட? சரி, இது ஒரிஜினல் தான், கிராஸ்ல ஒன்றும் கிடையாதுங்க. ஓகே.
மேல் ஃபீமேல் ரெண்டையும் பார்த்துட்டு எடுத்துக்கலாம்.
ஓ, பேரண்ட்ஸை பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
வேற
ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு.
நம்ம கிட்டே இருக்கு இருந்தா
உங்ககிட்டயே இருக்குங்களா? Okay okay. ஃபைனலா என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
6 ரூபானா கொடுக்கலாம்.
6000 ரூபாய்னா கொடுக்கலாம். அது கம்மி ஆகாதானே?
அதான் 6 குட்டி இருக்கு.
6 குட்டி இருக்குங்களா? இதோட போட்டா குட்டி 6 குட்டி இருக்கு.
இது கூட போட்டு
இது ரெண்டுமே மேல ஃபீமேலுங்களா?
எல்லாமே ஃபீமேல் தான் இருக்கு, மேல் இல்ல.
மேல இல்ல, ஒண்ணும் கூட இல்ல, பூராம எல்லாமே ஃபீமேல் தான்.
7ல 6 ஃபீமேல், ஒரே ஒரு மேல் தான்.
சரி சரிங்க. நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
திருமுருகன் பூண்டி. இது வந்து பண்ண வந்து இது இல்லைங்க, வஞ்சிபாளையம்
வஞ்சிப்பாளையம், திருமுருகன் பூண்டியில இருக்கிறீங்க.
தோட்டத்துல வளர்த்துதுங்க, பண்ண மாதிரி எல்லாம் இல்ல.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்கண்ணா.
90255554447.
இந்த நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோமா, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ஓகே ஓகே, அப்படிங்களா?
அந்த பழைய 500 நம்பர் இருக்குல்ல, அதை போட்டு
சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குன்னத்தூர் பாருங்க பாருங்க, சேவலும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சேவலும் இல்லாம நாய்க்குட்டிகள் பாத்தீங்க, அங்க பாருங்க ஜுஜு அப்படின்னு ஒரு நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காங்க.
சிசு.
ஆனா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாத்தீங்கன்னா ஜுஜு நாய்க்குட்டி ரெண்டு கொண்டு வந்திருக்கு. அப்படி ஒரு அற்புதமா இருக்கு. நல்லா முடியல புசு புசு புசுன்னு வந்திருக்கு. எத்தனை நாள் குட்டி, என்ன ரேட் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம்ண்ணா. நான் விஷ்ணுங்கண்ணா, திருப்பூர்லேருந்து வரேங்கண்ணா.
திருப்பூர்ல எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
திருப்பூர் பெருமாநல்லூருங்கண்ணா.
திருப்பூர் பெருமாள் லோக்கல் தான் வர்றீங்க.
ஆமாண்ணா.
Okay okay. எத்தனை ரெண்டு குட்டி கொண்டு வந்திருக்கீங்க? எத்தனை நாள் குட்டிங்க அது ஜுஜு?
80 நாள் குட்டிண்ணா.
ஏன் 80 நாள் குட்டி?
80 நாள் குட்டி.
80 நாள் குட்டி இந்த அளவுக்கு தான் இருக்குங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓ, வேக்சின்லாம் போட்டாச்சுங்களா?
நான் வேக்சின் போட்டிருக்கேண்ணா.
எத்தனை நாள் வேக்சின் போட்டிருக்கிறீங்க?
ஒரு நாள் வேக்சின் போட்டிருக்கேண்ணா.
ஒரு டைம் வேக்சின் போட்டிருக்கீங்க, இன்னொரு டைம் போடலாங்க.
ஒரு டைம் போடலாம்.
எத்தனை டைம் வேக்சின் போடணுங்க 80 நாள்ல?
80 நாள்ல போடக்கூடாது. 80 நாள் போட தேவையில்லைன்னா 90 நாள்ல இன்னொரு வேக்சின் போட்டு.
90 நாள்ல இன்னொரு வேக்சின் போடணும். ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
சரி, என்ன ஃபுட் எல்லாம் இதுக்கு அதிகமா கொடுக்கலாங்க?
நான் நார்மலாக இது சிக்கன் சிக்கன் சிக்கன்
நார்மலா ஒண்ணு சிக்கன் எல்லாம் கொடுக்கணுங்களா? நார்மலா சிக்கன் கொடுத்தா வளர்த்த முடியுங்களா? வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
வலி தானே இருக்கிறேங்க.
இந்த பெடிகிரி அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து வளர்த்தலாங்களா? ஓகே ஓகே.
வட்டியெல்லாம் கொடுக்கலாண்ணா.
என்ன ரேட் வரைக்கும் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் மேல் 12 ரூபாண்ணா, ஃபீமேல் 10 ரூபாண்ணா.
12,000 சொல்லிட்டு இருக்கிறீங்க. ரெண்டுமே மேல் ஒண்ணு ஃபீமேல் ஒண்ணா?
ஆமாண்ணா.
ஓகே. ஃபைனலா ஒரு குட்டி வேணாலும் தனியா தந்துருவீங்களா?
ஒரு ரூபா தனியாக தந்துடலாண்ணா.
ஒரு குட்டி கொடுத்தா என்ன ரேட்டுக்கு தருவீங்க?
நான் மெயில் எடுத்தா ஒரு 11 ரூபாய்க்கு எடுக்கலாண்ணா.
இது மேலுங்களா?
ஆமாண்ணா.
சரி, 11 ரூபாய்க்கு தர்றாங்க. அதுனா
இது ஃபீமேல்னா 10 ரூபா சொல்லுதுன்னா ஒரு 9 ரூபா சொல்லி எடுத்து இருக்கலாம்.
அப்படியே மூஞ்சி கொஞ்சம் காட்டுங்க. 9 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. Okay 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 okay. சரி, ஃபைனலா ரேட் கம்மியா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா குன்னத்தூர் சந்தைக்கு வர்றவங்க கொஞ்சம் ரேட் கம்மியா கிடைக்குன்னு வருவாங்க.
கம்மி பண்ணிக்கலாண்ணா. சரிண்ணா.
வாய்ப்பு இருக்கா ரேட் கம்மியா பண்றதுக்கு?
ரேட்டு கம்மி பண்ணிக்கலாம்.
Okay okay. இந்த நார்மல் ஃபுட்டு, இந்த தயிர் சாப்பாடு அதெல்லாம் போட்டா போட்டா சாப்பிட்டுக்கும்.
தயிர்ல போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே. உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது நம்பர் இருக்கா?
நம்பர் இருக்கு.
சொல்லுங்க.
6383897575.
ஓகே ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணி.
இந்த ஜுஜு மட்டும் தான் வச்சிருக்கீங்களா? வேற ரக குட்டியில இருக்கா உங்ககிட்ட?
சிட்ஸு மட்டும்தாண்ணா
சுஜு மட்டும் தான். ஏன்னா மேல் ஃபீமேல் கூட இருக்கா?
இருக்குங்க.
சரி, பார்த்து கூட குட்டி வாங்கிக்கலாமா? பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
பார்த்துக்கிட்டு வாங்கிக்கலாம். வாங்கிக்கலாண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
Thanks.
பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிப்பி பாறை அவர் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஜுஜு பாத்தீங்க கொண்டு கண்டிப்பா இது பெட் ஷாப்புக்குலாம் போனா என்ன ரேட் வரும்?
வெட்சாவுக்கு போனால் ஒரு 18,000 கம்மி.
12,000 வரும்.
18 ரூபா.
18,000 ரூபா வருமா? இந்த ஜுஜு குட்டிக்கு அவ்வளவு வேல்யூஷனா?
18,000 கொடுத்துருவோம். ஆமாம், 25,000 வரையும் போயிட்டு இருந்துச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே. 25,000 ரூபாய்க்குலாம் போதா?
25,000 வரையும் போயிட்டு இருக்கு.
எப்ப கம்மியான ரேட்ல கொடுக்குறீங்க?
இப்போ வந்து எல்லா பக்கம் இதனால.
சரி, ஓகே ஓகே. உங்ககிட்ட ஓன் பிரீடிங்னால இங்க கொண்டு வந்து கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. என்ன ரேட் சொன்னாங்க கேட்டதுக்கு 2500 ரூபாய் சொல்லியிருக்காங்க. என்ன ரேட் வரைக்கும்? எது ஒரு குட்டி தான் கொண்டு வந்தாங்களா? அண்ணா அப்படியே கொஞ்சம் திருப்புங்க. 3 குட்டி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு குட்டி, நல்லா புஷ் கோட்டிங் மாதிரி இருக்கு. குன்னத்தூர்ல நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இது நம்ம ஃப்ரெண்டு தான் வாங்கியிருக்காரு. நாய்க்குட்டி மட்டும் எடுத்துக்கினா என்ன எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. குன்னத்தூர் வந்து பாருங்க, இந்த மாதிரி செல்ல பிராணிகள் அதிகமா விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் மட்டும் இல்லாம சேவல் சந்தையும் நடக்குது. போன வாரம் வந்தவரை சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட்னு கேட்போம் வாங்க. சிப்பிப்பாறை நாய்க்குட்டி சூப்பரா இருக்கு, நல்லா பினிஷிங்கா அழகா கொண்டு வந்திருக்காரு. பார்த்தா கோம்பை மாதிரி இருந்தது. ஆனா ஒரு குட்டி தான் கொண்டு வந்தீங்களாண்ணா?
அண்ணா இல்ல 3 குட்டி கொண்டு வந்தேன். ஒண்ணு போயிடுச்சுங்க.
3 குட்டி, ரெண்டு வித்துருச்சுங்களா?
ஒண்ணு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டேங்க.
ரெண்டும் கொடுத்துருச்சுங்களா?
ஒண்ணு கொடுத்துட்டாங்க, 2 இருக்குதுங்க.
ரெண்டு இருக்குங்களா? சரி, மேல ஃபீமேல் ஆனது மேல சூப்பரா இருக்குண்ணா.
இது மேலுங்க.
என்ன ரேட் வருதுண்ணா?
இது அண்ணா 6500 இருக்குங்கண்ணா.
6500.
ஆமா அண்ணா 54 நாள் குட்டிங்க.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது? 54 குட்டி. கொஞ்சம் நல்லா காட்டுங்கண்ணா, நீளமா இருக்குது. Okay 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 okay. நல்லா ஃபுட்டு கொடுத்து வந்திருப்பீங்களா இருக்கு.
ஆமாங்க, அம்மா பால் குடிச்சு வந்ததுங்க, தாய்ப்பால்.
ஆமா, எத்தனை குட்டி பேரண்ட்ஸ் போட்டுச்சுண்ணா?
அண்ணா 8 குட்டி போயிடுச்சுங்க.
8 குட்டி போட்டுச்சா? Okay okay. இதுல எவ்வளவு மேலு எவ்வளவு ஃபீமேல்னா?
அண்ணா 5 மேலு 3 ஃபீமேலு.
5 மேல 3 ஃபீமேல். இப்ப நீங்க கொண்டு வந்திருக்க எத்தனை 3 குட்டி என்னென்ன?
அண்ணா 2 மேலு ஒரு ஃபீமேல் கொண்டு வந்தாங்க. ஒரு மேல் போயிடுச்சுங்க.
சரி சரிங்க. கொஞ்சம் மூஞ்சி நல்லா காட்டுங்கண்ணா. கிராஸ்ல ஒண்ணும் கிடையாதுல்லண்ணா?
கிராஸ் எல்லாம் இல்லைங்க, ஒரிஜினலுங்க.
கிராஸ்ல கிடையாது. இன்னொரு குட்டி இருக்கு, அதை காட்டுறீங்களா?
அது காட்டணும்.
பாத்தீங்கன்னா இன்னொரு குட்டி அவர் உள்ள விடுறாரு நண்பர். இது இன்னொரு குட்டி அப்படின்றாரு. ஓகே ஓகே.
இது மேலுங்க.
இது சிப்பி பாறை. Okay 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 okay. அல்ல இதோட அல்ல ஓன் ஒட்டுதானுங்க.
ஓன் பிரீடு தாங்க. ஆமாங்க.
Okay okay. இதெல்லாமே கொஞ்சம் பேரண்ட்ஸ் பார்த்து கூட உங்கள்கிட்ட குட்டி வாங்கிக்கலாமா?
பேரண்ட்ஸ் காத்து கூட வாங்கிக்கலாம்.
2 குட்டி வச்சிருக்கிறீங்களா?
ஆமா, 2 குட்டி இருக்குது.
இதுவும் பூராமே கன்னி மட்டும் சிப்பி பாறை மட்டும் தான் வச்சா கன்னி வந்துச்சுங்களா?
சிப்பி வர மாட்டேன். இல்ல, சிப்பி வர மாட்டேதாங்க,
சிப்பி பாறை ஒரே கலர் தான், வேற கலர் வரல.
வேற கலர் இல்லைங்க.
ஓகே, அப்படியே இந்த பக்கம் கொண்டு காட்டுங்களா? அண்ணா, சிப்பி பாறை வாங்குறதுக்கு என்னென்ன அம்சம் பார்த்து வாங்குவாங்க?
அண்ணா குட்டியோட நீளம் பார்த்து வாங்குவாங்கண்ணா.
ஓ, அப்படியே கொஞ்சம் கிராஸ் பண்ணுங்க. ஓ, குட்டி நீளம் பார்த்து வாங்குவாங்க.
ஆமாங்க.
அப்புறங்க அப்புறங்க
ஹைட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்குவாங்க.
ஹைட் எப்படி? உங்க கிட்ட இருக்கிறது வந்து ஃபீமேல் மேல என்ன ஹைட் இருக்குன்னா
அண்ணா 28 இன்ச்சு.
28 இன்ச் இருக்கு.
ஆமாங்க.
ஓகே ஓகே. இது அதே அளவுக்கு வருங்களா?
வருங்க.
அதே வரும், அதே அளவுக்கு வரும்.
வரும்.
Okay okay. இது ஃபீமேலுங்களா?
ஃபீமேலுங்க.
என்ன ரேட் வருண்ணா?
அண்ணா இது 5500 வருங்க.
5500. இப்ப இந்த சிப்பி பாறை வாங்குற வளர்த்துறல அது மெயின்டெனன்ஸ் செலவுல எப்படி நான் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுவேன்.
சும்மா தயிர் சாப்பாடு கொடுத்தா போதுங்க.
சிக்கன் மட்டன் அதே மாதிரி தர வேண்டாம்.
அது கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் கோழி ஈரல் கொடுத்துக்கலாங்க.
கோழி ஈரெல்லாம் அந்த மாதிரி கால் அந்த மாதிரிலாம் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
போட்டுக்கலாங்க.
Okay okay okay. தயிர் சாப்பாடு நாம சாப்பிட்ற சாப்பாடே போதும். நான் எப்போ வளர்க்குற நாட்டு நாய் மாதிரியே வளர்த்திக்கலாம்.
போட்டுக்கலாங்க. அப்படி வளர்த்துக்கலாம். மெயின்டெனன்ஸ் கம்மிங்க.
மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. ஓகே ஓகே.
ஆமா, ரொம்ப கம்மி.
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா ஃபைனலா?
ஆனா மேல 6500 சொன்னாங்க, ஃபீமேல் 5500 சொல்றாங்க.
5500 சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
ஆனா இப்போ கொஞ்சம் முன்னாடி 6 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாரு ஒருத்தர். ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன்.
சரிண்ணா. இப்போ 3 குட்டியில ஒண்ணு சேல்ஸ் ஆயிருச்சு.
ஒன்று சேல்ஸ் ஆயிடுச்சு.
சரி, எந்த ஊருக்காரங்க வந்து வாங்கியிருக்காங்க?
ஆனா தாராபுரத்துக்காரங்க வாங்க.
இந்த நம்ம சேனல் பாட்டு அரசு வந்தாங்களா?
சேனல் பார்த்து வந்து தாராபுரத்துக்காரர் வாங்கிட்டு போனார்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு குட்டி. சரி, ஃபைனலா இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துருவேன்னா எந்த ரேட்டு கொடுப்பீங்க?
ஆனா ஒரு 500 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க.
அதை சொல்லுங்க. என்ன
ஆனா மேல் 5 ரூபா கொடுத்துருவாங்க, இது ஒரு 6 ரூபா கொடுத்துருவாங்க.
6 ரூபா, 500, அப்படியே அப்படியே 5500, 4500 அந்த மாதிரி கொடுத்துருவீங்க.
500 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆமா.
பிரீடு இருக்கா உங்ககிட்ட? இந்த கன்னி மட்டும் இந்த.
இது சிப்பிப்பாறை மட்டும் தான் இப்ப இருக்குதுங்க, வேற பப்பி இல்லைங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
குன்னத்தூர்ல நாய்க்குட்டி விற்பனை இந்த வாரம் கொஞ்சம் கம்மியா தான் வந்திருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு அதிகமா நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வரல, நிறைய பேர் கொண்டு வரல. அவர் வந்து வீடியோ எடுக்க வேண்டான்ட்டாரு. இவரு பாத்தீங்கன்னா இந்த லைன்ல இவ்வளவுதான் இருக்கு இன்னைக்கு குன்னத்தூட்டி, அந்த அளவுக்கு விற்பனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இந்த வாரம் நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நிறைய நாய்க்குட்டி வரும்னு எதிர்பார்த்தோம், அந்த அளவுக்கு வரல. ஓகே, இந்த வாரம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.